மாநில lorry உரிமையாளர்கள் சம்மேளனம் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒம்பது கோரிக்கைகளை நிவர்த்தி செய்யுமாறு நாங்கள் அரசிடம் கோரிக்கை வைத்து அதன் பேரில் எங்களுடைய வேலைநிறுத்தத்தை தொடங்க இருந்தோம். அதில் பிரதான கோரிக்கையாக வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்துவது சம்பந்தமாக அது சுமார் நாற்பத்தி ஒம்பது நிறுவனங்களுக்கு மத்திய அரசு அங்கீகாரம் வழங்கியுள்ள நிலையில் அதிலிருந்து பனிரெண்டு நிறுவனங்களுக்கு மட்டுமே அனுமதி அளித்திருந்தது. அது தவறு என்று நாங்கள் மதுரை உயர்நீதிமன்றத்தில் சென்று மனு செய்து அதன் பேரில் தீர்ப்பும் எங்களுக்கு சாதகமாக கிடைத்தது. அதாவது நாற்பத்தி ஒம்பது கம்பெனிகள் எந்த கம்பெனியிலிருந்து வேண்டுமானாலும் இந்த வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்தி கொள்ளலாம் என்று மதுரை உயர்நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் சொல்லியிருந்தது. அதனை அமல்படுத்த வேண்டுமாய் நாங்கள் மத் மாநில அரசிடம் வலியுறுத்தினோம். அதன் பேரில் அதே சமயத்தில் ஒளிரும் பட்டை விவகாரத்திலும் மாநில அரசு இரண்டு நிறுவனங்களுக்கு மட்டுமே அனுமதி அளித்திருந்தது. நாங்கள் பதினோரு நிறுவனங்களுக்கும் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கூறியிருந்தோம். அது சம்பந்தமாக ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உயர்நீதிமன்றம் தன்னுடைய இறுதி தீர்ப்பு வரும் வரை இடைக்காலமாக பழைய நடைமுறைப்படி ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்ளலாம் என்று தன்னுடைய உத்தரவில் கூறியிருந்தது. அதனை அமல்படுத்த வேண்டுமாய் நாங்கள் மாநில அரசிடம் கோரிக்கை வைத்திருந்தோம். மூன்றாவதாக ஜிபிஎஸ் கருவி பொருத்துவது சம்பந்தமாக அகில இந்திய அளவில் சுமார் நூற்றி நாற்பது கம்பெனிகள் இந்த ஜிபிஎஸ் தயாரிப்பில் அங்கீகாரம் பெற்றிருக்கின்றது. ஆனால் மாநில அரசு எட்டு கம்பெனிகளுக்கு மட்டுமே அனுமதி அளித்திருந்தது. அதனை தவறு என்றும் நூற்றி நாற்பது கம்பெனிகள் எதை வேண்டுமானாலும் நாங்கள் வைத்துக்கொள்ளலாம் என்றும் நாங்கள் கோரிக்கை விடுத்திருந்தோம். மேலும் கம்பெனிகளில் இன்பில்ட்டாக வரக்கூடிய ஜிபிஎஸ் சிஸ்டத்தையும் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கூறியிருந்தோம். அதற்கும் அந்த இந்த மூன்று சமாச்சாரங்களையும் பிரதான கோரிக்கைகளை வைத்திருந்தோம். மேலும் அதுபோல் அதிக உயரம், அதிக பாரம், சைடில் ஏற்றுவது, ஓடிசி, ஓவர் டைமென்ஷன், இந்த காரணங்களுக்காக வாகனங்களை போக்குவரத்துறை சரியாக சோதனை செய்து சரியான அளவில் செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. ஏனென்றால் இங்கு தமிழக அரசு அதை சரியாக கவனிக்காமல் விட்டதன் விளைவு பக்கத்து மாநிலங்களில் வழக்கு பதிவு செய்யப்படுகின்றது. குறைந்தது இருபதாயிரம் வரை பெனால்ட்டி போடுகின்றார்கள். அதனால் தமிழக அரசுக்கு தமிழகத்திற்குள்ளேயே இதனை கட்டுப்படுத்தி வாகனங்களை இயக்கச் செய்தால் இது மேலும் தொடராது. மேலும் எங்களுடைய வாகனங்கள் அதிக அளவில் நாங்கள் லோடுகள் ஏற்றுவதற்கும் எங்களுக்கு உதவியாக இருக்கும். அதை தடுக்க வேண்டும் என்று, ஓடிசி தடுக்க வேண்டும் என்று நாங்கள் கூறியிருந்தோம். அதேபோல் எஃப்சி செய்வது சம்பந்தமாக எந்த இடத்தில் வேண்டுமானாலும் எஃப்சி செய்து கொள்ளலாம் என்ற அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் மாநில அரசிடம் கோரிக்கை வைத்திருந்தோம். அதேபோல் பார்டரில் உள்ள செக் போஸ்ட், ஆர்டிஓ செக் போஸ்ட்டுகளை ரிமூவ் செய்ய வேண்டும். குஜராத்திலும் ஒடிசாவிலும் பார்டர் செக் போஸ்ட் ரிமூவ் செய்து விட்டார்கள். ஜிஎஸ்டி வந்த பிறகு அதில் அதிக வேலை இல்லை. பார்டர் செக் போஸ்டில் முழுக்க லஞ்சமே விளையாடுகின்றது என்ற காரணத்தினால் நாங்கள் அந்த செக் போஸ்டையும் ரிமூவ் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். அதேபோல் புதிய வாகனங்கள் வாங்கும்பொழுது டெம்பரரி ரிஜிஸ்ட்ரேஷன் செய்தால் பர்மனன்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்வதற்கு ஒரு மாத கால அவகாசம் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்குள் பாடி கட்டி எங்களால் பர்மனன்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்ய முடிவதில்லை. அதனால் அந்த கால அவகாசத்தை மூன்று மாதமாக மாற்றித்தர நாங்கள் கேட்டிருந்தோம் மாநில அரசிடம். அதேபோல் டீசல் விலையும் வேட் வரியை குறைத்து எங்களுக்கு டீசல் விலை பக்கத்து மாநிலங்களில் நம்மை விட டீசல் விலை சுமார் இரண்டரை ரூபாய் குறைவாக இருக்கிறது. ஆகையால் நமது வாகனங்கள் அடுத்த மாநிலங்களுக்கு செல்கிறது. நமது மாநிலத்திற்கு கிடைக்கக்கூடிய வருவாயும் இழப்பு ஏற்படுகிறது, எங்களுக்கும் வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. ஆதலால் அதனை வேட் வரியை குறைத்து டீசல் விலையை குறைக்க வேண்டும் என்று நாங்கள் மாநில அரசிடம் கோரிக்கை வைத்திருந்தோம். அதேபோல் காவல்துறை ஆன்லைன் பெனால்டி முறையில் நிறைய இடத்துல வாகனங்களை சரியாக சோதனை செய்யாமல் அவர்கள் கேஸ் பதிவு செய்கிறார்கள். அதில் பெனால்ட்டி வருகிறது. சில நேரங்களில் என்ன குற்றம் என்று தெரியாமல் ஜெனரல் அஃபென்ஸ் என்ற பெயரில் அவர்கள் எங்களுடைய வாகனங்களுக்கு பெனால்ட்டி விதிக்கிறார்கள். இதனையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுத்திருந்தோம். மேற்கண்ட கோரிக்கைகளுக்காக நாங்கள் வருகிற இருபத்தேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்க இருக்கிறோம் என்று அறிவித்திருந்தோம். இது சம்பந்தமாக கடந்த இரு தினங்களுக்கு முன்பு இருபத்தி மூன்றாம் தேதி மாநில அரசு போக்குவரத்து துணை ஆணையாளர் அவர்களிடம் எங்களை அழைத்து பேச வைப்பதாக கூறினார்கள். இருபத்தி மூன்றாம் தேதி நாங்களும் போக்குவரத்துறை ஆணையாளரை சென்னையில் சந்தித்து இது பற்றி விவாதித்து பெரும்பாலான கோரிக்கைகளை எங்களுக்கு சாதகமான நிலையில் முடித்து கொண்டுள்ளோம். போக்குவரத்து துணை ஆணையாளருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலித்து மாநில அரசு மாநில போக்குவரத்து ஆணையாளரை எங்கள் வசம் இந்த கோரிக்கைகள் சம்பந்தமாக பேச்சுவார்த்தைக்கு கடந்த இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று சென்னையில் போக்குவரத்து ஆணையாளர் முன்னிலையில் joint transport commissioners, administrative, enforcement, additional commissioner, சுமார் எட்டு அதிகாரிகள், நாங்கள் எங்கள் தரப்பில் நாங்கள் ஒரு நான்கு பேர், நான், எங்களுடைய செயலாளர், பொருளாளர் மற்றும் சிம்டாவின் அட்வைசர் சுந்தரராஜன் ஆகியோர் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டோம். இந்த பேச்சுவார்த்தையில் ஸ்பீட் லிமிட்டிங் டிவைஸை பொறுத்தவரை இதுவரை எந்தெந்த வாகனங்கள் எண்பது கிலோமீட்டருக்கு மேல் செல்கிறது, எந்தெந்த வாகனங்கள் எண்பது கிலோமீட்டருக்கு கீழ் செல்கிறது என்பதற்கான எந்த ஒரு வகைப்பாடும் இல்லாமல் இருந்தது. ஆகையால் அனைத்து வாகனங்களுக்கும் பொருத்த வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு இருந்தது. இப்பொழுது போக்குவரத்து ஆணையாளர் எங்களிடம் அளித்துள்ள இந்த எழுத்துப்பூர்வ ஒப்பந்த அறிக்கையில் எந்தெந்த வாகனங்கள் எண்பது கிலோமீட்டர் மேல் செல்கிறது, எது எது எண்பது கிலோமீட்டர் உட்பட்டு செல்கிறது என்ற லிஸ்ட்டை முதலில் கொடுத்து விடுகிறோம். அதில் உள்ள வாகனங்களுக்கு மட்டும் பொருத்தினால் போதும் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் எந்த விதமான வாகனங்களில் ஏற்கனவே ஸ்பீட் லிமிட் டிவைஸ் பொருத்தப்பட்டிருக்கும் பட்சத்தில் அதற்கு எந்த ரெனியூவல் சர்டிஃபிகேட்டும் தேவையில்லை என்றும், மேலும் அவை ஒர்க்கிங் கண்டிஷனில் இருந்தால் போதும், எந்த விதமான ரெனியூவல் சர்டிஃபிகேட் எதுவும் தேவையில்லை. அதே சமயத்தில் வாகன் போர்ட்டில் அந்த ஸ்பீட் லிமிட்டிங் டிவைஸோட பதிவு எண்ணை பதிவு செய்வது அவர்களுடைய வேலை என்பதையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மேலும் கேலிபிரேஷன் சர்டிஃபிகேட்டும் தேவையில்லை, ஃபிட்னஸ் உடனடியாக கொடுக்கப்படும் என்று அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். வேக கட்டுப்பாட்டு கருவியை பொறுத்தவரை அரசு எந்தெந்த வாகனங்கள் அதிகமாக எண்பது கிலோமீட்டருக்கு மேல் செல்கிறது, எண்பது கிலோமீட்டர் உட்பட்டு செல்கிறது என்ற வகையினை பிரித்து ஒவ்வொரு ஆர்டிஓ அலுவலகங்களுக்கும் அவர்கள் லிஸ்ட்டை அனுப்பி வைத்து விடுகிறார்கள். அந்த லிஸ்ட் பிரகாரம் நம்முடைய வண்டி இந்த வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்த வேண்டிய அவசியமில்லை என்னும் பட்சத்தில் அந்த வாகனங்களுக்கு ஆர்டிஓ அதிகாரிகள் வற்புறுத்தக்கூடாது, அவர்கள் வற்புறுத்தவும் மாட்டார்கள். அதே சமயத்தில் எண்பது கிலோமீட்டருக்கு மேல் செல்லும் வாகனங்களாக இருக்கும் பட்சத்தில் ஏற்கனவே நம்முடைய வாகனத்தில் அரசின் அப்ரூவல் பெற்ற அந்த நாற்பத்தி ஒன்பது கம்பெனிகளுக்குள் ஏதேனும் ஒரு கம்பெனி கருவியை பொருத்தி இருந்தால் அதனை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இதனுடைய ஷரத்து ஆகும். அந்த சம்பந்தப்பட்ட கம்பெனி வாகன் போர்ட்டில் அவர்களுடைய யூனிக் நம்பரை ஆட் செய்ய வேண்டியது, அதற்கான உதவிகளை மாநில போக்குவரத்து ஆணையரகம் சரியான அளவில் நாங்கள் உதவி செய்கிறோம், அனைத்து ஏற்பாடுகளும் நாங்கள் செய்து கொடுக்கிறோம் என்று எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்திருக்கிறார்கள். ஆகையால் ஏற்கனவே வைத்திருந்தால் புதிதாக வைக்க வேண்டிய அவசியமில்லை, அது ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்க வேண்டும் என்பது மட்டுமே விதி. தேவைப்படாத பட்சத்தில் அந்த வாகனங்களுக்கு வைப்பதற்கு வற்புறுத்தக்கூடாது என்றும் அவர்கள் எழுத்துப்பூர்வமாக கூறியிருக்கிறார்கள். ரெனியூவல் இதற்கு ஏற்கனவே வைத்திருந்தால் அதற்கான ரெனியூவல் சர்டிஃபிகேட் எதுவும் நாம் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. வேகம் எண்பது கிலோமீட்டருக்கு மேல் செல்வது கீழ் செல்வது வகைகள் பிரிப்பதற்கே காரணம் என்னவென்றால், தேவையில்லாமல் நாங்கள் வாகனத்தில் அனைத்து வாகனத்திலும் வைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. அதனை தவிர்க்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த கட்டுப்பாடை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மேலும் எண்பது கிலோமீட்டருக்கு மேல் செல்லும் வாகனங்கள் கீழ் செல்லும் வாகனங்கள் என்று வகை பிரிக்கும் பொழுது குறைந்தபட்சம் அறுபது சதவீதத்திற்கு மேல் இருக்கும் வாகனங்களுக்கு இந்த வேக கட்டுப்பாட்டு கருவி வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அதற்காகத்தான் நாங்கள் இந்த வேகத்தை பொறுத்தவரை எந்தெந்த வாகனங்களை வகை பிரித்து கொடுக்குமாறு நாங்கள் ஆணையரை கேட்டுக்கொண்டோம். அவர்களும் கண்டிப்பாக உடனடியாக செய்து கொடுக்கிறேன் என்று கூறியிருக்கிறார்கள். எங்களுடைய இரண்டாவது கோரிக்கையான ஒளிரும் பட்டை விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. தீர்ப்பு வரும் வரை அந்த ஒளிரும் பட்டையில் பதினோரு கம்பெனியில் எது வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், அதற்கான பில் காண்பித்தால் போதும், அதற்கு எந்த விதமான சர்டிஃபிகேட்டோ அப்ரூவ்டு மேனுஃபேக்சர் சர்டிஃபிகேட் எதுவும் தேவையில்லை என்று ஆணையர் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார். மேலும் கோர்ட்டு தீர்ப்பு எது வந்தாலும் நாளை நம்முடன் கலந்து ஆலோசித்துவிட்டு லாரி உரிமையாளர்களுக்கு பாதகம் இல்லாமல் செய்வதற்கான உறுதியை அவர் கூறியிருக்கிறார். எங்களுடைய மூன்றாவது கோரிக்கையான ஜிபிஎஸ் விவகாரத்தில் வழக்கு ஒன்று உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த உத்தரவுக்கு உயர்நீதிமன்றம் தடையாணையும் பிறப்பித்துள்ளது. மேலும் ஆணையரும் இந்த ஜிபிஎஸ் விவகாரத்தில் கண்காணிப்பு கோபுரங்கள் இப்போது இல்லை, அவைகள் செட்டப் செய்து கொண்டு அதன் பிறகு இந்த விதியை அமல்படுத்தலாம் என்று அவரும் உத்தரவின் மூலம் தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறார். அதனால் ஜிபிஎஸ் க வாகனங்களுக்கு தற்சமயம் வைக்க வேண்டிய அவசியமில்லை. நாம் நம்முடைய வாகனத்தின் பாதுகாப்பிற்காக வைத்துக்கொள்வது நம்முடைய விருப்பம். அதே சமயத்தில் அரசு இதனை எந்த விதமான நம் மீது வற்புறுத்தி இதனை வைக்க சொல்வது கிடையாது. ஆணையர் அதற்கு உறுதியளித்திருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுடைய அடுத்த கோரிக்கையான ஓவர் டைமென்ஷன் வெஹிக்கிள் கட்டுப்படுத்துவது சம்பந்தமாக, அவர்கள் ஓவர் டைமென்ஷன் வெஹிக்கிளை முழுவதுமாக நாங்கள் உடனடியாக கட்டுப்படுத்தி விடுகிறோம். ஏனென்றால் இது லாரி உரிமையாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்றது. பத்து வாகனங்களில் ஓவர் டைமென்ஷன் பொருட்கள் ஏற்றி செல்லும் பொழுது அதை சரியாக கொண்டு போனால் குறைந்தபட்சம் பதினான்கு பதினைந்து வாகனங்களுக்கு எங்களுக்கு வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கு உதவியாக இருக்கும் என்பதை எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் ஆணையரிடம் கூறினோம். அவரும் ச உடனடியாக ஏற்றுக்கொண்டு ஏற்கனவே அமலில் இருக்க சட்டத்தை மேலும் கடுமையாக்கி தமிழகத்தில் ஓவர் டைமென்ஷன் வாகனங்கள் எதுவும் செல்லாதவாறு நாங்கள் எங்களுடைய அதிகாரிகளை பார்த்து கொள்ளுமாறு உத்தரவிடுகிறோம் என்று எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்திருக்கிறார். ஆகையால் தமிழக லாரி உரிமையாளர்களுக்கு சம்மேளனத்தின் சார்பில் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். எந்த காரணத்துக்கொன்றும் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக பாரமோ அதிக உயரமாகவோ இல்லை பக்கவாட்டில் அதிகமாகவோ ஏற்றி செல்ல வேண்டாம். அவ்வாறு ஏற்றி செல்லும் பட்சத்தில் தமிழக அரசு பெனால்டி விதிக்கும். அதை கட்டுவதற்கு நாம் சிரமமாக இருக்கும். ஆகையால் தயவுசெய்து வாகன உரிமையாளர்கள் சட்டம் அனுமதித்த அளவை சரியாக கண்ப கடைபிடிக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த கோரிக்கையாக தமிழகத்தில் எங்கு வேண்டுமானாலும் எஃப்சி செய்து கொள்ளலாம் என்ற நடைமுறையை கொண்டு வருவதற்கு நாங்கள் கோரிக்கை வைத்திருந்தோம். அதனை மாநில அரசு, போக்குவரத்து துறை அதிகாரிகள், எங்களுடைய அமைப்பு மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனம் மற்றும் சிம்டா இவைகளுடன் கலந்து ஆலோசித்து இதற்கென ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற குழுவின் மூலியமாக இதனை முழுவதுமாக ஆராய்ந்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கான வழிமுறைகளை கண்டறியும் என்று போக்குவரத்து துறை ஆணையாளர் எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்திருக்கிறார். எங்களுடைய அடுத்த கோரிக்கையான போக்குவரத்து துறை சோதனை சாவடிகள் நம்முடைய மாநில எல்லைகளிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய அடுத்த கோரிக்கை. ஏனென்றால் போக்குவரத்து துறையில் இந்த சோதனை சாவடிகளில் முழுவதும் லஞ்சம் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. எந்த வாகனங்களையும் சரியாக சோதனை செய்வதில்லை. அதனுடைய விளைவு நம்முடைய வாகனங்கள் அடுத்த மாநிலத்தில் செல்லும் பொழுது அங்கு பெனால்ட்டி விதிக்கிறார்கள்.
மேலும் ஜிஎஸ்டி நடைமுறை வந்த பிறகு மத்திய அரசு மோர்த் செக்ரட்டரியே இந்த சோதனை சாவடிகளை அகற்றுவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறார்கள். அதனை அமல்படுத்த நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். ஏற்கனவே குஜராத் மற்றும் ஒடிசா ஆகிய மாநிலங்களில் இந்த மாநில எல்லையில் உள்ள போக்குவரத்து சோதனை சாவடிகளை அகற்றியிருக்கிறார்கள். அதையும் நாங்கள் எங்களுடைய முக்கிய கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். இதற்கு ஆணையர் இதை பற்றி நாம் குஜராத்திலும் ஒடிசாவிலும் சென்று பார்த்து அதனை ஸ்டடி செய்து அதை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்று நாம் இந்த குழுவின் மூலம் தீர்மானிக்கலாம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். அவரும் அதற்கு சாதகமாகத்தான் இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது சம்பந்தமாக போக்குவரத்து ஆணையாளர் மேலும் கூறியதாவது, இது சம்பந்தமாக முழுவதுமான ஒரு ரிப்போர்ட்டை தமிழக அரசிற்கு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இவை அனைத்தும் கொள்கை முடிவு சம்பந்தப்பட்ட விஷயமாகும். இதனை தமிழக அரசு முடிவு செய்ய வேண்டும். ஆகையால் இது சம்பந்தமாக அனைத்து ரிப்போர்ட்டுகளையும் நாங்கள் மாநில அரசிடம் விரைவில் சமர்ப்பிக்க இருக்கிறோம் என்று அவர் கூறியிருக்கிறார். அதன் பிறகு இது சம்பந்தமாக முழு முடிவும் ஏற்படும் என்று நாங்கள் கருதுகிறோம். எங்களுடைய அடுத்த கோரிக்கையான புதிய வாகனங்களை டெம்பரரி ரிஜிஸ்ட்ரேஷன் செய்து அதன் பிறகு பர்மனன்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்வதற்கு ஒரு மாத கால அவகாசம் மட்டுமே கொடுக்கிறார்கள். அதனை மாற்றி குறைந்தபட்சம் மூன்று மாத கால அவகாசம் வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். ஏற்கனவே மத்திய அரசு தன்னுடைய டிராஃப்ட் ரூலில் கொண்டு வந்திருக்கிறது. ஆறு மாதங்கள் வரை இதற்கு கால அவகாசம் கொடுக்கலாம் என்று டிராஃப்ட் ரூலில் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் முழு முழுமையான ஒரு சட்டமாக மத்திய அரசிடமிருந்து வரவில்லை. ஆகையால் இது சம்பந்தமாக அந்த மத்திய அரசின் முடிவு சட்டபூர்வமாக வந்த பிறகு அதனை முழுவதுமாக நாங்கள் அமல்படுத்தி கொடுக்கிறோம் என்று ஆணையர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். அடுத்த கோரிக்கையான டீசல் விலை சம்பந்தமாக வேட் வரியை குறைத்து டீசல் விலையை குறைத்து கொடுக்குமாறு நாங்கள் மாநில அரசை வற்புறுத்தியுள்ளோம். இது கொள்கை முடிவு சம்பந்தமாக இருப்பதால் இதில் மேலும் நம்முடைய வாகனங்கள், பெரும்பாலான வாகனங்கள் வெளி மாநிலங்களுக்கு செல்லும் வாகனங்கள் இங்கு டீசல் பிடிக்காமல் பக்கத்து மாநிலங்களுக்கு சென்று டீசல் பிடிக்கிறது. அதனால் மிகப்பெரிய வருவாய் இழப்பு மாநில அரசுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்று நாங்கள் புள்ளி விவரத்துடன் மாநில போக்குவரத்து ஆணையரிடம் கூறியுள்ளோம். அவரும் இதுபோல் மேலும் சில விவரங்களை திரட்டிக்கொண்டு நாங்கள் மாநில அரசிடம் இதனை சமர்ப்பிக்கிறோம். ஏனென்றால் இது கொள்கை முடிவு சம்பந்தப்பட்டது என்பதால் மாநில அரசு தான் இதில் முடிவெடுக்க வேண்டும். ஆனால் இதற்கான காரண காரியங்களை அலசி ஆராய்ந்து முழுமையான ஒரு ரிப்போர்ட் மாநில அரசுக்கு சமர்ப்பிக்கப்படும் விரைவில் என்று அவர் உறுதி கூறியிருக்கிறார். அவ்வாறு இந்த ரிப்போர்ட் முழுமையான ரிப்போர்ட் வரும் பட்சத்தில் கண்டிப்பாக மாநில அரசு இதை முழுமையாக உணர்ந்து கொள்ளும். வருவாய் இழப்பு என்பதும் அவர்களுக்கு தெரிய வரும். அப்பொழுது டீசல் விலை கண்டிப்பாக குறையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அடுத்த கோரிக்கையாக காவல்துறை ஆன்லைன் வழியாக அபராதம் விதிப்பது சம்பந்தமாக இது பற்றி நாங்கள் சில உதாரணங்களையும் சேர்த்து போக்குவரத்து ஆணையாளர் அவர்களிடம் புகாராக நாங்கள் கொடுத்துள்ளோம். அவரும் இதில் இந்த போ போக்குவரத்து போலீஸ் ஆட்கள் ஆன்லைன் அபராதம் விதிப்பது சம்பந்தமாக அடிஷனல் டிஜிபி, டிஜிபி மற்றும் additional chief secretary, home department secretary ஆகியோருடன் ஒரு கலந்த ஆய்வுக் கூட்டம் நேரடியாக வைப்பதற்கு ஏற்பாடு செய்கிறேன். அதில் உங்களுடைய குறைகளை நேரடியாக நீங்கள் வந்து சொல்லுங்கள். அதன் மூலம் இதில் தீர்வுகள் எட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று ஆணையர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். இதன் பின்னர் மீண்டும் இம்மாதிரியான சிக்கல்கள் எதுவும் வரக்கூடாது, லாரி உரிமையாளர் பாதிக்கக்கூடாது என்பதில் நாங்களும் உறுதியாக உள்ளோம். ஆகையால் வெகு விரைவில் மாநில அரசு அதிகாரிகளுடன் ஒரு மீட்டிங் நடத்தி இதை எவ்வாறெல்லாம் கலைந்தெடுப்பது என்பதை பற்றி முழுமையாக நாங்கள் விவாதித்து அதற்கான சரியான திசையில் செல்வதற்கான வாய்ப்புகள் நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். போக்குவரத்து ஆணையாளர் அவர்கள் எங்களுடன் பேசிய உடன்படிக்கையில் எழுதி கொடுத்திருப்பது இந்த விஷயங்களை முழுவதுமாக அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி அவர்களிடமும் ஹோம் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி அவர்களிடமும் அதேபோல் காவல்துறை தலைவர் அவர்களிடமும் முழுமையான ரிப்போர்ட் அவர் கொடுத்து விடுவதாகவும் அதன் பின்னர் இதில் பிரச்சனைகளை களைந்து எறிவதற்கான சூழ்நிலையை உருவாக்குவதற்கு பாடுபடுவேன் என்றும் உறுதியளித்திருக்கிறார். மேலும் இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அனுகூலமானது என்னவென்றால், நாங்கள் பலமுறை நம் நம்முடைய லாரி உரிமையாளர்கள் பக்கமிருந்து சிலரும் அரசு அதிகாரிகளுடன் சிலரும் சேர்ந்து ஒரு குழு அமைக்க வேண்டும் என்று நாங்கள் பல காலமாக கேட்டுக்கொண்டிருந்த கோரிக்கையை தற்போதைய ஆணையர் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். இந்த கூட்டு குழுவில் லாரி உரிமையாளர்கள் சார்பில் சம்மேளனத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் சிம்டாவின் அட்வைசர் சுந்தர்ராஜன் ஆகிய நால்வரும், அதேபோல் மாநில அரசின் சார்பில் அடிஷனல் கமிஷனர், ஜேடிசி இருவர், டிடிசி ஒருவர் என எட்டு பேர் கொண்ட குழு அமைத்திருப்பது மிகப்பெரிய ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் இனி வரும் காலங்களில் எந்த ஒரு ரூல்ஸ் அமல்படுத்துவது என்றாலும் இந்த குழுவினரை அழைத்து பேசி அதில் ஒரு உடன்பாடு எட்டிய பிறகு அமல்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கை எங்கள் மனதில் விதைத்திருக்கிறார்கள். ஆகையால் இந்த குழு அமைப்பதற்கு அரசிற்கும் இந்த ஆணையர் அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எதிர்வரும் காலங்களில் திடீர் திடீரென லாரி உரிமையாளர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவிற்கு இந்த குழு பார்த்து கொள்ளும் என்று நாங்கள் நம்புகிறோம். இது இந்த குழு அமைத்தது என்பது வேலை நிறுத்தத்தினால் நம்முடைய லாரி உரிமையாளர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பலனாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். இந்த மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனத்தின் வேலை நிறுத்த அறிவிப்புக்காக எங்களோடு தோளோடு தோள் உழைத்த தமிழகத்தின் அனைத்து கிளை சங்கங்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஒவ்வொரு பகுதியிலும் கிளை சங்கங்கள் நடத்திய கூட்டங்களுக்கு அருகாமையிலிருந்து வந்த அனைத்து கிளை சங்கங்கள் மற்றும் தொழில் சார்ந்த எங்களுடன் இல்லாமல் இருக்கும் மற்ற அமைப்புகளும் இதில் கலந்து கொண்டன. அவர்களுக்கும் எங்களுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த விவகாரத்தில் ஆரம்பத்திலிருந்தே எங்களோடு தோளோடு தோள் நின்ற சிம்டாவின் மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணார் ஜி ஆர் சண்முகப்பா அவர்களுக்கும், சிம்டாவுடைய அட்வைசர் கடைசி வரை இந்த ஒப்பந்தம் நிறைவேறும் வரை எங்களுக்கு டெக்னிக்கலாக பல விஷயங்களை எடுத்து கொடுத்து நல்லபடியாக பேப்பர்ஸ் அனைத்தும் எடுத்து கொடுத்த சுந்தரராஜன் அவர்களுக்கும் நாங்கள் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் சிம்டாவின் தலைவர் கோபால் நாயுடு, ஆந்திரா தெலுங்கானா ஜவஹர் பாஷா, கேரளாவின் அம்சா, பாண்டிச்சேரியில் நண்பர் செந்தில்குமார் ஆகியோர் எங்களுக்கு இந்த விவகாரத்தில் முழுமையாக உறுதுணையாக எங்களுக்கு அனைத்து உதவிகளும் செய்து கொடுத்தார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஏஎம்டிசி எங்களுக்கு இதற்கு முழுமையான ஆதரவு கொடுத்துள்ளது. மேலும் பல மாநிலங்கள் எங்களுடைய இந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்துள்ளது. அனைத்திற்கும் இந்த பேட்டியின் மூலம் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் எங்களுடைய பிரச்சனைகளை மிக விரிவாக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தார்கள். அதிலும் குறிப்பாக lorry டுடே முழுமையாக எங்களுக்கு பிரச்சனைகளின் ஆழத்தை சரியாக லாரி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களிடம் கொண்டு சென்றது என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் தெளிவாக கூற விரும்புகிறோம். ஆகையால் இதில் கூட இருந்து அதே சமயத்தில் எல்லா பகுதியிலும் எங்களுக்காக முழுமையாக உழைத்த அனைத்து லாரி உரிமையாளர்களுக்கும் சம்மேளனத்தின் சார்பில் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.